ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நம்மளுக்கு மழை காலங்களில் இன்ஃபெக்ஷன் ஆகி தொண்டை வலி, சளி, காய்ச்சல், இருமல் எல்லாம் வருங்க. அதுக்கு வந்து துளசி சூப்பு தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நல்லா ஒரு உடம்பு உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய துளசி சூப்பு வந்து செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகள் வந்து பறிச்சுட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. நல்லா குடிக்கிறதுக்கு நல்லா சுவையாகவும் நல்லா வந்து உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் தரக்கூடியதுங்க இது. வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி காஞ்சதை நம்ம கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சது குட்டியாக ஒரு சின்ன வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேங்க. வரமிளகா சேர்த்துட்டு அதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மிளகுமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நோய் சக்தி தரக்கூடியதுங்க. தொண்டையில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் எல்லாம் போக்கக்கூடியதுங்க. சீரகம் வந்து அதே போல் அரை ஸ்பூன் அளவுக்கு, அதாவது டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறேங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் வந்து சேர்த்துருக்குறேங்க. நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. வறுபட்டதும் நம்ம அந்த வச்சுருக்கிற துளசி இலைகள் வந்து தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கலாங்க. இதை நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்ம அதை வதக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறட்டுங்க. இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க நம்மளுக்கு. இப்போ இதை வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க நம்ம. பாருங்க, ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. மஞ்சள் தூளுமே அதை வந்து நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் எல்லாம் எடுக்குங்க. கிருமி நாசினி தாங்க மஞ்சள் தூளுமே. அதனால் மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. அது ஒரு மணத்துக்கு, சுவைக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டு ப இந்திய ப உணவு முறையில் வந்து நம்ம மஞ்சள் வந்து சேர்த்திக்குவோங்க எப்போவுமே. இப்போ இது கூடவே ஒரு மூணு பல் வந்து பூண்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு பல் வந்து சின்ன வெங்காயம் பச்சையாகவே சேர்த்திக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா நம்ம மை போல் அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு நல்லா நைஸாக அரைவட்டு வந்துருச்சுங்க. இதை வந்து இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்திக்கலாங்க.
சேர்த்திட்டு இந்த மிக்சி ஜாரில் சே கழுவி நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து இப்போவே நம்மளுக்கு கமகமன்னு வருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்மளுக்கு நல்லா ஒரு ஃப்ளேவர் இருக்குங்க இதில். இப்போது மிக்சி ஜாரெலாம் கழுவிட்டு நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், மிக்சி ஜார் த கழுவி வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இன்னுமே வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் சூப்பு ஃபார்மில் வந்து எந்த அளவுக்கு நமக்கு அந்த உப்பு காரம் எல்லாம் வந்து ஈவனாக இருக்கிறது போல் பார்த்துட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க இதில். இப்போ திரும்ப அடுப்பத்தை வச்சுட்டு நான் வந்து அதே வாணலி வந்து வச்சுக்கிறேங்க. இப்போ வாணலி காஞ்சதும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க கொஞ்சமாக. கடுகு நல்லா பொரிஞ்சதும் பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இது நம்ம சாதத்துக்கு ரசமாக கூட யூஸ் பண்ணலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிள்ளைகள் எடுத்து ரெண்டாக மூணாக கிள்ளி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்தது நம்ம இந்த வச்சுக்கிற சூப்பை வந்து இதில் சேர்த்துடலாங்க. இது நம்மளுக்கு ரசம் எப்படி நுரக்கட்டி வருமோ அது போல் நுரக்கட்டி வர்ற அளவுக்கு, அதாவது லோ ஃப்ளேம்லேயே வந்து ஹை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நுரக்கட்டி வர்றது போல் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வரட்டுங்க. பாருங்க, நல்லா நுரக்கட்டி நம்மளுக்கு வந்துருச்சுங்க லைட்டாக. பாருங்கள், ஓரத்தில் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு லைட்டாக பபுள் சுட்டு கொதிச்சு வருங்க. இந்த ஸ்டேஜில் கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூளுமே நம்மளுக்கு அதிக நோய் சக்தி தரக்கூடியதுங்க. சளி இருமலையெல்லாம் எடுக்கக்கூடியதுங்க. நல்லா ஜீரண சக்தியும் கொடுக்குங்க நம்மளுக்கு. பாருங்க, இப்போ நல்லா நுரக்கட்டி நம்மளுக்கு கொதி வந்துருச்சுங்க லைட்டாக. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இறக்கிட்டு நம்ம கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாங்க. மல்லி இலையே வேண்டியது இல்லைங்க, அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்குது. ஃப்ளேவர், அதோட ஃப்ளேவரே வந்து சூப்பராக இருக்குங்க நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு சுவையான துளசி சூப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கமகமன்னு பச்சை கலர் மாறாமல் இந்த கலர் மாறாமல் அப்படியே நல்லா மணத்தோட சூப்பு வந்து ரெடிங்க. இது காய்ச்சல், சளி, இருமல், கை கால் வலி எல்லாமே நம்மளுக்கு பறந்து போயிருங்க இந்த சூப்பு குடித்தா.
தொண்டையில் இருக்கிற இன்ஃபெக்ஷன், த்ரோட் இன்ஃபெக்ஷன் சொல்கிற தொண்டை வலி எல்லாமே காணாமல் போயிருங்க நம்மளுக்கு. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு குழந்தைகளுக்கு எல்லாமே சளி பிடிச்சிருந்தாலும் பெரியவங்களுக்கு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாங்க. இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாதத்தோட வந்து சுட சுட சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு தரலாங்க குழந்தைகளுக்கு. நாமளும் சாப்பிட்லாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.